புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக நிறைய விஷயங்களை நம்ம ஜாதகம் சார்ந்து பேச போறோம். இதை பத்தி நமக்கு நிறைய விளக்கத்தையும் ரொம்ப அழகா கொடுக்கறதுக்காக பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் சுப மாரிமுத்து அவர்கள் நம்மிடையே இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கங்கம்மா.
உங்களுடைய அந்த ஜோதிட பயணம் அப்படின்னு பார்க்கும்போது பரிகாரங்கள் அப்படிங்கிறது எங்களுக்கு நிறையவே தெரியும் சார். ஆனா இந்த ஆதிகால பரிகார முறை அப்படிங்கிறது மக்களுக்கு நீங்க தான் அறிமுகப்படுத்தியிருக்கீங்க.
சரிங்கம்மா. ஆமாங்கம்மா.
அதை பல ஆண்டு காலமாகவும் ரொம்ப சிறப்பாகவே செயல்பட்டு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்கம்மா.
அந்த வகையில ஆதிகால பரிகார முறை அப்படின்னா என்ன சார்? ஏன்னா பரிகாரங்கள் நிறைய இருக்கு.
கண்டிப்பாக
ஆனா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சுய ஜாதகத்துல சில அமைப்புகள்லாம் இருக்கும்.
இருக்கு.
அதை சார்ந்து நீங்க கொடுக்குறீங்களா? அதுக்கு முன்னாடி இந்த ஆதிகால பரிகாரம் அப்படின்னா என்ன, என்ன மாதிரியான பரிகாரங்கள் நீங்க சொல்வீங்க?
கண்டிப்பாங்கம்மா. ரொம்ப சந்தோஷங்கம்மா. ஆமாம், ஒரு அறிமுகம் ஆயிக்கிறேங்க. அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. இன்றைக்கு ஒரு அற்புதமான தகவலை இன்றைக்கி சொல்கிறதுக்காக நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் உங்களோடு நான் கலந்துக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். ஆதிகால பரிகாரம் அம்மா கேட்ட மாதிரி முன்னோர்கள் அந்த காலத்தில் எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க, எப்படியெல்லாம் முன்னோர்கள் எளிமையாக வாழ்ந்துட்டு போனாங்கங்கிறத பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போது முன்னோர்கள் வாழ்ந்ததில் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எத்தனையோ கோவிலுக்கு போய் எத்தனையோ புண்ணியங்களெல்லாம் செஞ்சு முன்னோர்கள் எத்தனையோ விஷயங்களை தெரியப்படுத்தியிருக்காங்க. இப்போது இந்த ஆதிகால பரிகாரத்தில் எல்லா மக்களுக்குமே ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு இன்றைக்கி நான் கொடுக்க போகிறேன். இந்த ஆதிகால பரிகாரம் ஒரு ஜாதகத்தில் என்னென்ன கர்ம வினைகள் இருக்குது, என்னென்ன தோஷங்கள் இருக்குது, அதுக்குரிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இந்த முடக்கு தோஷத்தை பற்றி நம்ம சொல்லிடலாம்.
கண்டிப்பா. ஏன்னா அந்த முடக்கு தோஷம் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி தோஷங்கள் நிறைய இருக்கு.
ஆமாங்கம்மா.
அந்த முடக்கி போடுறது தான் தோஷமா? அந்த முடக்கு தோஷம் அப்படின்னா முடக்கி போடுறது தானா? அந்த முடக்கு தோஷம்னா என்ன சார்?
கண்டிப்பாங்கம்மா. அம்மா அருமையான ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. முடக்கு தோஷம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு ஜாதகத்தில் முடக்கு தோஷம்னா 12 ராசி இருக்குது, அதுக்குள்ளே 27 நட்சத்திரங்கள் இருக்குது, 9 கிரகங்கள் அதில் வாழுது. இதில் முடக்கு தோஷம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அப்பாவுடைய ஒரு உயிர் கருவில் இருந்து தான் அம்மா கர்ப்பத்தில் போய் ஒரு குழந்தை வெளியில் வரும். அப்போது அந்த தாயுடைய கருவறையில் இருந்து ஒரு குழந்தை வெளியில் வர்றதுக்கு முன்னாடி நம்ம தந்தை தான் ஒரு காரணமாக இருக்கார். அப்போது இந்த முடக்கு தோஷத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் நின்ற நட்சத்திரத்துக்கு தான் அந்த ராசி முடங்கி போகும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்பாவோட உயிர் கருவில் உருவாகும் போது நீங்கள் ஜாதக கட்டத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா பாதசாரம் இருக்கும். அதில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேதுன்னு சொல்லி பாதசாரங்கள் இருக்குது. அந்த பாதசாரத்தில் முதல்ல சூரியன் ஒரு நட்சத்திரம் வாங்கியிருப்பார். அது என்ன நட்சத்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சூரியன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் தான் தாயுடைய கர்ப்பத்தில் கரு உருவாகக்கூடிய நட்சத்திரம் அதுதான். அப்போ தாயுடைய கருவில் உருவாகும் போது எந்த நட்சத்திரம் இருக்குதோ அந்த நட்சத்திரத்துக்கு ஒரு கணக்கு இருக்குது. அந்த ராசி 12 ராசியில் ஒருத்தருக்கு திடீர்னு ஒரு லக்கணமே முடங்கிரும். அப்போ அவருடைய பிறக்கும்போது லக்கணமே முடங்கிருச்சுன்னா அந்த லக்கணத்தில் இருந்து அவர்னால் மீடேறவே முடியாது. லக்கணம் என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தாயுடைய கர்ப்பத்தில் இருந்து தொப்புள் கொடி அறுக்கும் நேரம் அந்த குழந்தை வெளியில் வரும்போது ஒரு லக்கணத்தில் பிறப்பாங்க. அந்த லக்கணம் எந்த ராசி வீடோ அந்த ராசி வீடே வந்து சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கு அந்த ராசி வீடு முடங்கிருச்சுன்னா அந்த ஜாதகர் எந்த ஒரு காரியத்தையும் அனுபவிக்க விடாது. ஒரு தொழில் செய்வார், முடங்கி போயிடும். ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு 10 பேர் சேர்ந்து செய்யலான்னு செய்வாங்க, அடுத்த லெவலுக்கு அவங்களால வர முடியாது. அப்போ இது எங்கேயோ ஒரு தப்பு நடக்குது, இது எந்த இடத்துல வந்து இதை சரி பண்ணுறதுன்னு தெரியாமல் நிறைய பேர்த்துக்கு ஏமாற்றங்கள் அதிகமாக இருக்கும். அப்போது கருவிலேயே முடக்கிருச்சுன்னா இந்த ஜாதகத்துக்கு பிறக்கும்போது அது தலையெடுத்து 10, 20 வருஷம், 25 வருஷத்துக்கு அப்புறம் அவர் ஒரு தொழில் செய்யும் போது இந்த கர்மா அங்கே வந்து ஜாயிண்ட் ஆகுது. அப்போ அந்த கர்மாவில் இருந்து அது வெளியில் வர்றதுக்காகத்தான் இந்த லக்கண முடக்க தோஷத்தை சரி பண்ணினா தான் அந்த கர்மாவிலிருந்து அவர் வெளியில் வந்து பிறக்கும்போது கொண்டு வந்த திறமையை அவர் வாழ வாழ அந்த திறமையை அனுபவிக்க முடியும். அதுக்கு இந்த முடக்கு தோஷத்துக்கு உண்டான சரியான பரிகாரத்தை உங்களுக்கு கொடுத்தா தான் நீங்கள் அந்த முடக்கு தோஷத்துலேருந்து நீங்கள் ரிலீஸ் ஆகி வருவீங்க.
ஸோ இந்த மாதிரி தடைகள் வரத்துக்கு காரணமே வந்து முடக்கு தோஷம் தான்.
ஆமாங்கம்மா.
தந்தை வழியா நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஜெனட்டிக்கா வர்ற ஒரு விஷயம்தான்.
ஆமாங்கம்மா.
இதை நம்ம சரி பண்றதன் மூலமா நமக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய சந்ததியினருக்குமே இந்த பிரச்சனை இல்லாம பாத்துக்க முடியுமா சார்?
ஆமாங்கம்மா. இப்போ பாருங்க, ஒரு அப்பாவோட உயிர் கருவிலிருந்து தான் அம்மாவோட கர்ப்பத்தில் ஒரு 10 மாதம் இருந்து அந்த குழந்தை வெளியில் வருது. ஆனால் வெளியில் வந்து அந்த குழந்தைக்கு வந்து ஜாதகத்தில் இந்த உலகமே தெரியாமல் ஒரு வெகுளித்தனமாக தான் அந்த குழந்தை வெளியில் வருது. இது வெளியில் வந்ததுக்கப்புறம் அவங்க நல்லா படித்து வளர்ந்து ஆளாக்கி விட்டதெல்லாமே தாய் தந்தைகள். அவங்க தோணி நான் தனியாக சுயாட்சியாக நின்று நான் அடுத்த லெவலுக்கு வரணும்னு நினைக்கும் போது இந்த முடக்கு தோஷம் அவரை லாக் பண்ணிடுது. இதுக்கு இந்த குழந்தை காரணம் இல்லைங்க, அப்பா தான் காரணம்.
அப்பாவுக்கு காரணம்னா அப்பாவுடைய அவரை போய் கேட்டிங்கன்னா அவரோட அப்பா காரணம்.
ம்
அப்போ இந்த வம்சாவளின்னு சொல்லுவாங்க, மூவேழு 21 தலைமுறைன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
இந்த தலைமுறை தலைமுறையாக இந்த முடக்கு தோஷத்தை யாரோ ஒருத்தர் கண்டுபிடிச்சி கிளியர் பண்ணலைன்னா இந்த கடைசி சந்ததி வரைக்கும் இந்த கர்ம பாதிக்கும், தொடர்ந்து இருக்கும்.
ம் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும்.
இப்போ நீங்கள் நல்லா யோசிங்க, ஒரு தாத்தா நம்மளுக்கு இருப்பார்.
ம்
அவர் வந்து ஒரு காந்தமாக நம்ம வச்சுக்கலாம். அவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தை அவர் இரும்பாக வச்சுக்கலாம். இது ரெண்டையும் வச்சா ஒட்டு மோட்டாதுங்களா?
ம்
அப்போ அவரோட கர்மம் இங்கே வந்துருச்சு.
ம்
இதுக்கு கீழே ஒவ்வொருத்தராக வச்சுட்டே போனால் இது அப்படியே அந்த கர்மம் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்
யார் இந்த இடத்துல வந்து இதை கண்டுபிடிச்சி ஒரு மரக்கட்டை வச்சு புது ஜென்ரேஷன் உருவாக்குறது அப்படிங்கிறத இந்த மக்களுக்கு கொடுக்குறதுங்க.
ம்
அப்போ இந்த முடக்கு தோஷங்கிறது ஒரு லக்கணம் ஒருத்தருக்கு முடங்கிருச்சுன்னா அவர்னால எந்த செயல்பாடும் செஞ்சு பாஸ் ஆக முடியாது.
ம்
அதற்காகத்தான் இந்த முடக்கு தோஷத்துக்கு உண்டான பரிகாரத்தை இப்போ நம்ம சொல்ல போகிறோம்.
சரி சார், இப்போ வந்து முடக்கு தோஷம் இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரியான பரிகாரங்கள் சொல்லுவீங்க? அதாவது இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், ஒவ்வொருத்தருடைய பிரச்சனை ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
ஆமாங்க,
அதை நீங்க எப்படி கண்டறிந்து எப்படி நீங்க அதை சொல்றீங்க?
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்கம்மா. இப்போ பாருங்கள், லக்கணம் முடங்கிருச்சு ஒருத்தரோட ஜாதகத்தில், கர்ப்பத்திலேயே தாயுடைய கர்ப்பத்திலேருந்து லக்கணம் முடங்கிருச்சுன்னா இந்த முடக்கு என்ன பண்ண அப்படின்னு கேட்டிங்கன்னா இது யாராலையுமே சரி பண்ண முடியாதுங்க.
ம் ம்
இது கடவுள் சக்தியால் மட்டும்தான் சரி பண்ண முடியும்.
ம்
இதை முன்னோர்கள் அந்த காலத்தில் அப்படித்தான் வச்சுருக்காங்க. சக்தியுள்ள சாமி கும்பிட்டு புத்தி உள்ள உள்ளே பெக்கணும்னு அந்த காலத்தில் முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க.
ம்
அப்போ அந்த சக்தி உள்ள சாமி எதை கும்பிட்டாங்கன்னு தெரியணுமில்லங்க.
ஆமா.
அப்போ முன்னோர்கள் நிறைய இடத்துல எல்லா தெய்வங்களும் இருக்குது. ஆனால் ஏதோ ஒன்றை வந்து ஒரு பாசிட்டிவாக கொண்டு போனால் தான் சரியாகும்.
ம்
இப்போ ஒருத்தருக்கு ஜாதகத்தில் லக்கணம் முடங்கிருச்சுன்னா 12 ராசியில் யாருக்கு லக்கணம் முடங்கியிருந்தாலும் சரிங்க, அவங்களுடைய ஜாதகத்தில் இது வரைக்கும் எனக்கு வந்து அடுத்த லெவலுக்கு போகிறக்கு யாருமே எனக்கு வழிகாட்டலைங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு அற்புதமான ஒரு கோயில் தமிழ்நாட்டிலேயே ஆதி காலத்தில் முன்னோர்கள் கட்டி வச்சுருக்காங்க.
ம் ம் ஓ.
அந்த கோவிலை உங்களுக்கு சொல்லணுன்னா நம்ம மக்களுக்கு சொல்லலாங்க.
ம்
அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, மதுரையில் பெரியார் நிலையம் பஸ் நிலையம் பக்கத்தில் இன்மையிலும் நன்மை தருவார், இன்மையிலும் நன்மை தருவார்.
ம் ம்
அந்த கோவில் பேரே, கோயில் பேரே அதாங்க, இன்மையிலும் நன்மை தருவாருங்கிறதா சிவனுடைய ஆலயம்.
ஓ. ம்
இந்த கோவில் என்னன்னு கேட்டிங்கன்னா மதுரை மீனாட்சியம்மன் கோயிலும் இருக்குதுங்க.
ம்
அந்த கோவிலுக்கு முன்னாடியே அந்த கோவில் இருக்குது.
ஓ.
அப்போ 3000 வருஷம் மதுரை மீனாட்சியம்மன் கோயில் இருக்குதுன்னா ஒரு 3700 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த கோவில் அந்த காலத்தில் முன்னோர்கள் உருவாக்கியிருக்காங்க.
ம் ம்
அந்த கோவிலில் ஒரு பெரிய ஒரு சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கிருந்து போகும்போது லிங்கத்தை பார்த்து நீங்கள் கும்பிடுவீங்க.
ம்
ஆனால் லிங்கமே அந்த பக்கம் திரும்பி நிற்கும். இந்த பக்கம் பார்த்தா 3 பட்டை போட்டிருக்கும். நம்ம நினச்சிக்குவோம் முகம் இதுதான், ஆனால் முகமே அந்த பக்கம் திரும்பி நிற்கும்.
ம்
அது ஏன் திரும்பி நிற்குதுன்னு கேட்டிங்கன்னா, பார்வதியும் சிவனும் லிங்கத்துக்கே பூஜை பண்ணுறாங்க.
ஓ.
இந்த உலகத்திலேயே தமிழ்நாட்டில் 4000 கோயிலுக்கு மேலே இருக்குதுங்க.
ம்.
பார்வதியும் சிவனும் வந்து லிங்கத்துக்கே பூஜை பண்ணுறதுனால ஒரிஜினலாக கரண்ட் அங்கே பாஸ் ஆகுது.
ம்.
அந்த கோவிலுக்குள்ளே தினந்தோறும் சிவனும் பார்வதியும் அவங்களுக்கு பூஜை பண்ண பூஜை பண்ண அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அங்கே இருக்குதுங்க.
ம். ம்.
அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா மக்களும் தெய்வத்தை கும்பிடுற மாதிரி ஒரு பெரிய ஒரு சிறப்பு அந்த கோவிலில் இருக்குதுங்க.
ம். ஒரு அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ.
வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேம்.
வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க.
முருகவேலுங்க.
யாருக்கா கேக்குறீங்க சார் கேள்வி?
என் பையன் மணிபாலா பிரபு.
மணிமாறன்.
மணிபாலா பிரபு.
ஓகே சார், என்ன கேள்வி சார் உங்களுக்கு?
அவருக்கு திருமணம் எப்போ இதாகும்னு கேட்கலான்னு. 10 10.
திருமணத்திற்காக கேட்குறேன்.
ஆமாங்க.
Okay sir, date of birth வேண்டாம், உங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படிங்கறத சார் சொல்லுவாங்க.
நட்சத்திர ராசி கேட்டு
ராசி, நட்சத்திரம், லக்னம் மட்டும் சொல்லிடுங்க.
விருச்சிக ராசிங்க.
ம்.
அனுச நட்சத்திரம், மகர லக்னங்க.
ம். ஓகே. ஸோ இவர் கேட்கக்கூடிய இந்த நேரத்தில் அவருக்கான ஒரு வழிகாட்டுதல் கொடுங்க சார்.
இப்போ அவர் விருச்சிக ராசி தானே அவர் சொல்கிறார். அனுச நட்சத்திர விருச்சிக ராசின்னு ஐயா சொல்லிட்டாங்க.
ஆமாம். ம். ஆமாம்.
இது இந்த விருச்சிகமே அது செவ்வாயோட வீடு தான்.
ம்.
ஒரு தாயோட கர்ப்பத்தில் இருந்து குழந்தை பிறக்கும் போது அது செவ்வாயோட வீட்டில் தான் இவங்க பிறந்திருக்காங்க.
ம்.
இது ஆதிகால பரிகார முறைப்படி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க 6 நாளில் 6 முருகரையும் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டாங்கன்னா இவங்க ஜாதகத்தில் விருச்சிக லக்கண தோஷமே நிவர்த்தி ஆயிரும்.
ம். ம். ஓ.
இப்போ ஒரு முருகரை போய் கும்பிட்டு வருவாங்க. ஆனால் அவரோட பாரம்பரியமே என்னென்னு கேட்டிங்கன்னா 6 படை வீடு கொண்ட திருமுருகா.
ம்.
அப்போ அந்த லக்கணத்தில் அவர் பிறந்த 6 முருகரை பார்த்துட்டாருன்னா எல்லா முருகருடைய ஆசீர்வாதத்தில் அந்த விருச்சிக லக்கணத்தில் பிறந்திருக்கிறவங்களுடைய தோஷ நிவர்த்தியாகி அவருக்கு சீக்கிரமாக எல்லா முருகர் ஆசீர்வாதத்தில் கல்யாணம் நடக்குங்க.
ம். ம். நிச்சயமா. நன்றி சார் அழைத்தமைக்கு. நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். சார், பிரேக் முன்னாடி ஒரு இன்மையிலும் நன்மை தருவார் சிவன் கோவிலை பத்தி சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
3700 ஆண்டு கால பழமையான கோவில்.
ஆமாங்க,
இந்த கோவிலுக்கு சென்று வரக்கூடிய அந்த வழிபாட்டு முறைகளை சொல்லுங்க சார்.
ஆமாம். இது ரொம்ப அற்புதமான ஒரு கேள்வி கேட்டீங்க.
ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகத்துக்கு அந்த கோவில் வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியாமையும் கூட இருந்திருக்கலாம்.
ம்.
அந்த நிறைய பேர்த்துக்கு தெரியாதனால என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே போனவங்க எல்லாருமே அசுர வளர்ச்சிக்கு வந்துட்டாங்க.
ஓ.
அந்த கோவிலுக்குள்ளே கால் எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு பாக்கியம் செஞ்சுருக்கணும்.
ம்.
அதாவது புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். நீங்கள் ஒரு புண்ணியம் பண்ணுறதுக்கே அதுக்கு ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கணுங்களா.
ம். ம்.
அப்போ மதுரை மீனாட்சியம்மன் கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பெரியார் பஸ் நிலைய பக்கத்தில் அங்கே நம்ம கேட்டாலே சொல்லுவாங்க, இன்மையிலும் நன்மை தருவார்.
ம்.
அந்த கோவிலுடைய பொசிஷன் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய கோயில் மாதிரி ஸ்டெப்பு ஸ்டெப்பாக கீழே இறங்கி போய் ஒரு பாதாள லிங்கமாட்டு இருக்குங்க.
ம். ம்.
அந்த கோவிலை சாமி கும்பிட்டு அந்த புண்ணியத்தை வாங்கிட்டு நீங்கள் வரும்போது மேடேறி வருவீங்க. அப்போ உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய கர்மாவை எல்லாம் விட்டுட்டு அந்த புண்ணியத்தை வாங்கிட்டு நீங்கள் வெற்றியோடு மேலே வருவீங்க.
ம்.
அந்த கோவிலை அந்த காலத்தில் முன்னோர்கள் அப்படித்தான் கட்டியிருக்காங்க.
ம். ம்.
அங்கே ஒரு கால பைரவர் இருக்கார், நவகிரக ஸ்தலம் இருக்குதுங்க, அம்பாள் இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா மதுரையில் ஒரு பெரிய ஒரு அதிசயம் என்னென்னு கேட்டிங்கன்னா,
ம்.
யாராவது ஒரு ப்ரமோஷன் வாங்கி அவங்க ஏதாவது முடிசூடணும்னா அந்த காலத்திலேயே மதுரைக்கே வந்து அந்த கோயில் தான் முடிசூடியிருக்காங்க.
ம். ஓ.
பெரிய பெரிய ராஜா மன்னர்கள் காலத்திலேயே அவங்க தான் முடிசூடியிருக்காங்க.
ம்.
அவங்க முடிசூடாமல் அங்கே இருந்தால் அந்த ஊரில் இருக்க விடாதுங்களா.
ஓ.
அதனால் அந்த கோவிலில் போய் சுவாமிக்கு தேங்காய் பால் உடைச்சி பூஜை பண்ணி நான் இந்த மண்ணுக்கு வந்திருக்கிறேன்னு அந்த சாமிகிட்ட சொல்லிட்டு போனால் தான் அந்த மண்ணிலேயே ஆள முடியுங்களா.
ம். ம்.
அதுதான் இன்மையிலும் நன்மை தருவார். இந்த இன்மையிலும் நன்மை தருவாருங்கிறது என்ன ஒரு பொசிஷன் கேட்டிங்கன்னா, போன ஜென்மத்தில் செய்த பாவங்களும் இந்த ஜென்மத்தில் தெரிஞ்சு செய்த பாவம் தெரியாமல் செய்த பாவம் ரெண்டும் சேர்ந்து தீர்க்கக்கூடிய கோயில் தான் இன்மையிலும் நன்மை தருவார்.
ம். சிறப்பு சார். ம்.
ஏன்னா போன பிறவியில் நம்ம என்ன செஞ்சோன்னு யாருக்குமே தெரியாதுங்க.
ம்.
அவங்க அப்படித்தான் ஈரேழு ஜென்ம பாவத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்காகத்தான் அந்த இன்மையிலுன்னு கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த இன்மையிலும் அந்த நன்மை தருவாருங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு நல்லது மட்டுமே அந்த கோயிலுக்கு போனால் நடக்குங்களா.
ம்.
நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா பாசிட்டிவ் எனர்ஜியும் அந்த இடத்துல போனால் உணர்வு பூர்வமாக கிடைக்கும். ஒரு மணி நேரமாவது அந்த கோவிலில் நம்ம உட்காந்துருக்கணும்.
ம்.
இதுக்கு முன்னாடி அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரொசீஜர் இருக்குதுங்க.
ம்.
அதாவது ஒரு 3 நாளைக்கு முன்னாடியே வீடு வாசல்லாம் சுத்தப்படுத்தி அவங்க குளித்து விரதம் இருந்து அந்த கோவிலுக்கு போகும்போது சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி உங்களுடைய ஜாதகத்தை கொண்டு போய் அந்த சாமியுடைய லிங்கத்துக்கிட்ட கருவறையில் வச்சு வாங்கிட்டு வந்தாங்கன்னா அவங்கள பிடிச்ச சகல தோஷம் நிவர்த்தி ஆயிரும்.
ம். ம். ம்.
ஏன்னா நீங்கள் அந்த ஜாதகம் நீங்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியணும். உங்கள் டேட்டா பொறுத்து டயத்தை வச்சு உங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் அந்த இடத்துல வைக்கணுங்க.
ம்.
இதில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த கோவிலில் மோட்ச விளக்கு எந்த கோயிலையும் ஏற்ற மாட்டாங்க. அந்த கோயிலில் மட்டும் மோட்ச விளக்கு ஏற்றுறாங்க.
ம். ஓ.
இது வரைக்கும் எந்த கோயிலையுமே கோபுரத்துக்கு மேலே மோட்ச விளக்கு வைக்க மாட்டாங்க.
ம். ம்.
நீங்கள் போனாலும் நாளைக்கு பார்க்கலாங்க.
ம்.
மோட்ச விளக்கு யாருமே எந்த கோயிலையும் மோட்ச விளக்கு வைக்க மாட்டாங்க. இந்த கோவிலில் மட்டும் மோட்ச விளக்கு வைக்கிறாங்க.
ம்.
அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ போன ஜென்மத்தில் முன்னோர்கள் யாரெல்லாம் இறந்துருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் மோட்சத்துக்கு போகலைன்னா அவங்களோட ஆத்மாவுடைய பாவம் சாபம் கர்மா இவங்க ஜாதகத்தில் தொந்தரவு செய்யும் தெரிஞ்சு அந்த ஆத்மாவுக்கெல்லாம் சேர்த்து மோட்ச தீபம் வைக்கிறாங்க.
ம். ஓ.
அப்போ அந்த முன்னோர்களுக்கு முதல்ல சாந்தப்படுத்திட்டு தான் நம்மளுக்கு அந்த புண்ணியம் அந்த கோயிலுக்குள்ளே போனால் வருதுங்க.
ம்.
இது ரொம்ப காலமாக எல்லா மக்களுக்கும் இது தெரியாது.
ம்.
ஆனால் இன்றைக்கி நீங்கள் கேட்டதுனால நம்ம புதுயுகம் channel மூலிமா இந்த உலகத்துக்கு கரெக்டாக போய் சேருதுங்க.
நிச்சயமா ம். ம். ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க நிறைய பேர் வராங்க.
ம்.
அவங்க ஜாதகத்தில் லக்கணம் முடங்கிருச்சுனாலே இந்த பார்த்த உடனேயுமே நம்மளுக்கு தெரியும் லக்கணம் முடங்கிருச்சுன்னு தெரியுங்க.
ம்.
இதுக்கு அவங்க கையில் பணம் காசு எதுவும் இருக்காது.
ம்.
பெரிய பூஜைகள் பண்ணுறதுக்கோ வழிப்பாதையில் போகிறதுக்கோ செலவுக்கு பணம் இருக்காது.
ம்.
அவங்களுக்கு இன்மையிலும் நன்மை தருவார் கோயில் போயிட்டு வந்தீங்கன்னா அன்னையிலேருந்து உங்களுடைய ஜாதகத்தில் படிப்படியாக உங்களோட அசுர வளர்ச்சிக்கு வந்துடுவீங்கன்னு சொல்லி பல்லாயிரக்கணக்கான மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
சிறப்பாக வெற்றியோடு அந்த கோயில் போயிட்டு வந்துங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த கோயிலும் மதுரை மண்ணுக்கே ஒரு மகிமை இனிமேல் கிடைக்க போகுதுங்க.
அவ்வளோ உரிய பவர் அந்த கோவிலில் இருக்குது. அந்த கோவிலுடைய சக்தியை நீங்கள் அங்கே படம் வைக்கிறதுங்க, அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுங்க, நம்ம தினமும் கும்பிடலாம்.
ம்
பௌர்ணமி அமாவாசைக்கு முடியாதவங்க ஒரு முறை போயிட்டு வரலாம்.
ம்
உள்ள உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் போயிட்டு வரலாம்.
ம்
அந்த கோவிலை ஒரு 3 முறை சுற்றலாங்க. அதுக்கு மேலே அவங்கவுங்க இஷ்டம்.
ம் ம்
3 முறை சுற்றி வரலாம். ஒரு பஞ்சபூத விளக்கு போடலாம். நீர், நெருப்பு, காற்று, பூமி, ஆகாயம், இந்த பஞ்சபூத விளக்கு போட்டு அவங்க முன்னோர்களை நினச்சி என்னுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தோஷங்களும் நீங்கி என்னுடைய சந்ததிகளுக்கும் எந்த விதமான தோஷங்கள் வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த கோவிலே விளக்கு போட்டு கொடி மரத்துக்கட்ட வந்து அவங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய கோரிக்கையெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு வந்துட்டாங்கன்னா 21 தலைமுறை சாபம் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அன்றோடு நிவர்த்தி ஆகுதுங்க.
ம் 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 ம். நீங்க சொல்ல சொல்ல எங்களுக்கு கேட்கும் போதே ஒரு நம்பிக்கை பிறக்குது சார். ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த கோவிலுக்கு போயிருக்கிறவங்களுக்கு கூட இந்த வழிமுறைகள்லாம் தெரிஞ்சிருக்குமா அப்படிங்கிறது தெரியாது. இப்ப நீங்க சொன்னது எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்தது. மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிங்கம்மா.
இப்போ வந்து முடக்கு தோஷத்தை பத்தி இவ்வளோ ஒரு விளக்கம் கொடுத்தீங்க.
ஆமாங்க.
திதிகளுக்குமே ஒரு பயன் இருக்கு சார். ஒரு 15 திதிகள் இருக்கு நீங்க சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்கம்மா.
இந்த 15 திதிகள்ல ஏதாவது ஒரு திதியில தான் நம்ம பிறந்திருப்போம்.
ஆமாங்க.
அதுல இருக்கக்கூடிய சிறப்புகள் என்ன? அதுல ஏதாவது முடக்கம் இருக்கு அப்படின்னா என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும்?
இப்போ பாருங்கம்மா, இப்போ பொதுவாகவே நீங்கள் திதி பற்றி நீங்கள் கேட்குறீங்க.
ம்
அது 15 திதிகள் அவங்களுக்கு இருக்குது. அது வந்து பிரதமை துருதியன்னு வரும்.
ம் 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 ம்.
இப்போ திதிகளுடைய அமைப்பு, அப்போ திதிகளை பற்றி இன்றைக்கி நம்ம நல்லபடியாக பார்க்கலாங்க.
Okay sir.
அந்த முன்னோர்களுடைய வழியில் அந்த திதிகளுடைய சூனியம் என்ன, திதி சூனியத்தினால் மக்கள் வந்து எப்படி அவங்க லாக் ஆகியிருக்காங்க, அதை எப்படி உடைக்கிறது, அதன் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகள் என்னங்கிறதெல்லாம் இப்போ உங்களுக்கு நம்ம பார்க்கலாம்.
ம் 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 ம். Okay sir. Sir, ஒருவருடைய ஜாதகத்துல திதி சூன்யம் இருக்கு அப்படின்னா என்ன பண்ணணும்?
கண்டிப்பாக
திதி சூன்யம் அப்படின்னா என்ன சார்?
ரொம்ப சந்தோஷங்கம்மா. இப்போ திதி சூனியம், அம்மா ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை கேட்டாங்க. திதி சூனியம் அப்படின்னு கேட்டாங்க. இப்போ சூனியம் அப்படின்னா மக்கள் எல்லாரும் ஏதோ சூனியம்னா ஏதோ தவறானதாக நினச்சிக்குவாங்க. அதாவது திதி சூனியம்ங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னோர்களுக்கு இந்த என்ன திதியில் அவங்க காலமாகறாங்களோ அந்த காலமானதை ஒரு வருஷம் கரமிச்சு அந்த திதி கரெக்டாக வர்ற அன்னைக்கு வந்து அமாவாசை பௌர்ணமி இந்த நாள் பொதுவாக கொடுப்பாங்க. இந்த திதிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, யார் ஒருத்தர் வயசானவர் நல்லா வாழ்ந்து போய் எல்லா மக்களுக்கும் சொத்து வீடு வாசல் எல்லாம் தேடி வச்சுட்டு அவர் கடைசி காலத்தில் காலமாயிட்டாருன்னா அவர் வந்து அந்த ஆத்மாவை அவங்களுடைய சந்ததிகள் எடுத்து திதி தர்ப்பணங்களெல்லாம் கொடுக்கணும். அப்போ இந்த திதி தர்ப்பணங்களெல்லாம் கொடுக்கறதுக்கு முதல்ல அவங்களுடைய இறந்த தேதியை எழுதி வச்சு கரெக்டாக அவர் என்ன திதியில் இறந்தார் அப்படிங்கிறது தெரியணும். இதை தெரிஞ்சு ஒரு வருஷம் ஆச்சுன்னா இவங்க முன்னோர்கள் கரெக்டாக அந்த திதி வரும்போது நம்ம ஆத்மாக்களெல்லாம் எல்லாரும் அந்த திதி அன்னைக்கு வந்துடுவாங்க. இங்கே உயிரோடு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியவங்க கரெக்டாக வந்து அந்த வாழ்ந்த மனுஷனுக்கு ஒரு ஆத்தங்கரையோரத்தில் ஒரு ராமேஸ்வரம், இந்த மாதிரி கூடுதுறை பவானி, கொடுமுடி, இந்த மாதிரி ஸ்தலங்களில் ஆறு ஏரி குளம் ஏரியாவில் அவங்களுடைய ஆத்மா பிண்டம் கொடுக்கறதுக்காக கரெக்டாக அந்த திதி அன்னைக்கு அந்த முன்னோர்கள் வந்துடுவாங்க. என்னுடைய பேரம்பேத்தியெல்லாம் வருவாங்க, எனக்கு திதி கொடுப்பாங்க, எனக்கு பிண்ட சாப்பாடு கொடுப்பாங்க, எனக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்கன்னு நினச்சி அந்த ஆத்மா ஒரு வருஷம் கரமிச்சு கரெக்டாக அந்த இறந்த திதி அன்னைக்கே வரும். அந்த திதி அன்னைக்கே வரும்போது கரெக்டாக வரும்போது யாருமே வரலைனா ஒரு கூட பிறந்த மனைவி, அவங்களோட அப்பா, அவங்களுடைய தாத்தா, அவங்களோட வம்சாவளி, சகோதர வர்க்கங்கள், பாட்டம் பாட்டி வர்க்கம், இத்தனை பேர் இருந்தும் கூட அந்த இறந்த ஆத்மாவை மறந்துட்டு அந்த நாள் திதி கொடுக்குற நாள் அவங்க அதை விட்டுட்டாங்கன்னா இப்படியே 2, 3, 4 வருஷம் பல வருஷம் செய்ய செய்ய அந்த ஆத்மா ஒரு ஒரு தடவையும் ஒரு ஒரு வருஷமும் வந்து பார்த்துட்டு இது யாருமே வரலைன்னு சொல்லி போட்டு இவங்க மேலே ஒரு கோப பார்வையாகி அவங்க ரொம்ப வருத்தத்தோடு அந்த ஆத்மா போகுமா. அப்போ தான் அந்த திதி சூனியமாகுது. அதுதான் திதி சூனியம் என்று பொருள்.
ஓ, சிறப்பு. ஏன்னா இது கேட்கும்போது பயமா இருக்கு. ஏன்னா அன்றாடம் நம்ம நிறைவேற்றக்கூடிய சில கடமைகள் இருக்கு, அதுல இதுவும் வந்து ஒண்ணு இல்லையா?
ஆமாங்கம்மா,
இது நிச்சயமா நம்ம வந்து நிறைவேற்றியே ஆகணும்.
கண்டிப்பாங்க.
ஓகே.
இப்போ பாருங்கம்மா, அந்த திதி சூனியத்துக்கு ஒருவருடைய ஜாதகத்தில் அந்த திதி சூனியம் முன்னோர்களுடைய திதி தர்ப்பணங்கள் கொடுக்காம விட்டுட்டாங்கன்னா ஒரு ஒரு திதியிலையும் இப்போ ஒரு குழந்தைகள் பிறப்பாங்க.
ம்
அந்த பாதிப்பு எங்கே வந்து விழுகுன்னு கேட்டிங்கன்னா, ஜாதக கட்டத்தில் ஒரு திதியில் பிறந்தாங்கன்னா அவங்களுக்கு 2 ராசி சூனியமாகும். அப்போ அந்த 2 ராசியுடைய யோகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய ஜாதகத்தில் பிறக்கும்போது என்ன லக்கணமோ, இப்போ அந்த லக்கணத்துக்கு ஒரு 10ஆம் பாவமே திதி சூனியம் ஆயிருச்சுன்னா அவர் தொழில் செஞ்சு வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாது. அந்தஸ்து, பேரு, புகழ், நம்பிக்கை, நாணயம் எல்லாம் இருந்தும் கூட அந்த திதி சூனியத்தில் போய் லாக் ஆயிடுவாங்க. அப்போ அந்த லாக் ஆயிட்டாங்கன்னா அதுலேருந்து அவங்களால வர முடியாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஏகாதசி திதியில் ஒருத்தர் வளர்புறையில் பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஏகாதசி திதியில் ஒருத்தர் பிறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு காலச்சக்கரத்துக்கு மேசத்தில் இருந்து தனுசு ராசியும் மீன ராசி மட்டும்தான் திதி சூனியம். அப்போ இந்த தனுசு ராசியும் மீன ராசியும் அவருடைய ஜாதகத்துக்கு ஒரு உதாரணத்துக்கு ஒரு விருச்சிக இலக்கணம். இந்த விருச்சிக இலக்கணத்துக்கு 2ஆம் இடம் என்பது குடும்பம், வாக்கு, கல்வி, பணம், பேச்சு. 5ஆம் இடம் என்பது குழந்தை, குலதெய்வம், பூர்வீகம், நம்மளுடைய தாத்தா வாழ்ந்தது, நம்மளுடைய வாரிசுகள், இது எல்லாமே 5ஆம் பாவம். இந்த ஏகாதசி திதியில் பிறந்து அது திதி சூனியம் ஆயிருச்சுன்னா இந்த 2ஆம் பாவம் 5ஆம் பாவகத்தில் தான் இவருடைய கர்மா ஒளிஞ்சிருக்கும். இதில் இருந்து அவங்களால தப்பிக்கவே முடியாது. அப்போ இதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் வேணும் இல்லைங்களா?
நிச்சயமா
அப்போது அதுக்கு ஒரு பரிகாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வளர்புறையில் ஏகாதசி திதியில் யார் பிறந்திருந்தாலும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் தான் திதிசூனிய கோவில். இந்த திதிசூனிய கோவில் அவங்க கரெக்டாக வளர்புறையில் பிறந்துக்கிறவங்களுக்கு அந்த திதிசூனிய கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வீடு வாசலாக வலிச்சு சுத்தப்படுத்தி அவங்க குலதெய்வத்தை போய் 11 ரூபா வெத்தலை பாக்கு தேங்காய் வளமெல்லாம் உடைச்சு, ஆண்டவனே என்னுடைய முன்னோர்கள் கட்டி வச்ச குலதெய்வத்துக்கிட்ட போய் என்னுடைய திதி சூனிய தோஷம் நிவர்த்தி ஆகணும்னு சொல்லி மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் போய் உங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் ஒரு ஒரு கோவில்லையும் உங்களுடைய ஜாதகத்தை பக்கத்தில் வச்சு சுவாமிக்கு தேங்காய் வளம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த மதுரை மீனாட்சி அம்மனுக்கு வந்து குங்குமம் 1 கிலோ வாங்கி அர்ச்சகருக்கு தானம் பண்ணிட்டு அவங்க தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா இந்த ஏகாதசி திதியில் பிறந்துக்கிறவங்களுக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வருஷ வருஷம் ஒரு முறை போயிட்டு வர வரைக்கும் இந்த திதி சூனிய தோஷம் அவங்கள எப்பவுமே பாதிக்காது.
இது ரொம்ப கேட்கவே ரொம்ப நம்பிக்கையா இருக்கு சார். இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு எல்லாருமே விரும்பி போவாங்க.
ஆமாங்க, ஆமாங்க,
ஆனா இதுல ஒரு நன்மை இருக்கு அப்படிங்கறத ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை எங்களுக்காக சொன்னீங்க.
ஆமாங்கம்மா.
இப்போ வந்து கர்மாவை பத்தி பேசலாம். எது அனுபவிச்சாலும் பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க, இது உன்னுடைய கர்ம வினை, அனுபவிச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க.
ம், கண்டிப்பாக
இதை வந்து நம்ம சாபமா எடுத்துக்க முடியாது. ஏன்னா நமக்கு ஒரு கர்மா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நமக்கு அதனால ஒரு துன்பம் வந்து நம்ம அனுபவிச்சுதான் ஆகணுங்கிறது அது வந்து விதியா சார்?
கண்டிப்பாக. ம்,
கர்மானா என்ன?
அம்மா அற்புதமான ஒரு கேள்வி கேட்டாங்க. கர்மானா என்ன அப்படின்னு. கர்மா என்பது ஒரு செயல். ஒரு பாவத்தை நம்ம செய்யக்கூடாதுன்னு முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அந்த பாவத்தை தெரிஞ்சே செஞ்சால் அந்த செயலுக்கு பேர் தான் கர்மா. இப்போ முன்னோர்களை வந்து நாம் தெரிஞ்சிட்டோம், நம்ம முன்னோர்கள் நமக்கு பிறந்துட்டோம், இறந்து போனவங்க எல்லாரும் என்னென்ன செஞ்சாங்கன்னு யாருக்கும் தெரியாது. அப்போ அவங்க அவங்க செயல் எல்லாமே நமக்கு கர்மாவாக மாறிடுச்சு. ஒரு உதாரணம், அப்பாவுடைய சொத்து பிள்ளைக்கு தான்னா அப்பாவுடைய பாவம் பிள்ளைக்கு தானே. அப்போ அப்பா என்ன புண்ணியத்தை செஞ்சு வச்சிருக்கிறாரோ அதே தானே பிள்ளைகளும் அந்த புண்ணியத்தை அனுபவிக்க போகிறாங்க. அப்போது நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் ஒரு தாயுடைய கருவறையிலேருந்து தொப்புள் கொடி அறுக்கும்போது இந்த குழந்தை இந்த பூமிக்கு வெளியில் வரும்போது எந்த தோஷம் இல்லாமல் ஒரு புனிதமாக வந்து இந்த நாட்டுக்கு நல்லது செய்துன்னா நம்ம அப்பா தாத்தா முன்னோர்கள் அவங்க புண்ணியம் செஞ்சு நிறைய கோயில் காரியங்களெல்லாம் கட்டி வச்சு கும்பாபிஷேகங்களெல்லாம் நிறைய பண்ணி வாழையடி வாழையா வாயில்லாத ஜீவராசிகளுக்கெல்லாம் அவங்க சீவனம் கொடுத்து அவங்க முன்னோர்கள் வழியில் சாப்பாடு வர்றவங்களுக்கெல்லாம் உணவு கொடுத்து அன்னதானம் பண்ணி அதையெல்லாம் செஞ்சுட்டு வந்தாங்கன்னா இந்த கர்மா தொடர்ந்து பாதிக்காமல் அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதுக்கு பேர் தான் இந்த பூர்வ ஜென்மத்தினுடைய கர்ம தோஷம் நிவர்த்தி பண்ணுறதுக்கு அந்த புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். நீங்களும் இந்த தான தர்மத்தை செஞ்சால் கர்ம சுத்தமாக பாதிக்காதுங்கிறதான் இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். அடியன் சுபமாரிமுத்து.
ஆதிகால பரிகார முறையை பத்தி எங்களுக்காக ஒரு நல்ல விளக்கம் கொடுத்தீங்க. இரண்டு கோவில்களுடைய சிறப்புகள், அதனால நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளை பத்தி சொன்னீங்க. 4000 கோவில்கள் இருக்கு. இப்போ உங்களை வந்து நாங்க பார்க்கும்போது எங்களுக்கு இருக்கக்கூடிய ஜாதகத்தை சார்ந்து ஏதாவது ஒரு பரிகாரம் நீங்க கண்டிப்பா கொடுப்பீங்க. உங்களை வந்து நாங்க சந்திக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
ஆமாங்கம்மா. இப்போ சுப மாரிமுத்துன்னு யூடியூப் சேனலில் போனீங்கன்னா நிறையா இந்த மாதிரி ஆதிகால பரிகாரத்தை பற்றி யூடியூப் channel கொடுத்துருக்கேன். நீங்கள் நம்மளை வந்து பார்க்கணுன்னா திருப்பூர்லேயும் பார்க்கலாம், சென்னையிலையும் பார்க்கலாம். உங்கள் date of birth, time, place, பேர், ஊர் இது கரெக்டாக இருக்கணும். நீங்கள் ஆன்லைன்லேயும் ஜாதகம் பார்க்குறோம், நேரடியாகவும் நம்ம ஜாதகம் பார்க்குறோம். நீங்கள் ஜாதகம் பார்க்கும்போது உங்களுடைய பிளேஸ் ரொம்ப முக்கியம். எந்த மாவட்டத்தில் நீங்கள் பிறந்தீங்கன்னு சொல்லுங்கள். நேரடியாகவும் பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நம்மளை சந்திங்க, நல்லதே நடக்கும்.
இந்த அரை மணி நேரம் எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்தது. நிறைய விஷயங்கள் நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம் சார்.
சரி, ரொம்ப நன்றிங்கம்மா.
மிக்க நன்றி.
வணக்கம்.
என்ன நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.